சிவ. ஸ்ரீ பரிமள சுகந்தநாயகி உடனாய ஸ்ரீ மணவாளேஸ்வரர் ஆலயம் திருவேள்விக்குடி. அந்த ஊரிலே பிறந்த முன்னாள் எம்எல்ஏ திரு அன்பழகன் அவர்களால் ஒரு மன்னர் போல் அங்கே இயங்கி ஒரு 4-5 மாதம் உண்ணாமல் உறங்காமல் அந்த திருப்பணியை அழகாக நிறைவேற்றி 2/2/2024 அது குடமுழுக்கு நடந்தது. அதை ஒட்டி ஒரு மகா யாகம் இப்பொழுது நடக்கிறது. ஏனென்றால் வேள்விக்குடி வேள்விகளுக்கு முதன்மை கொடுக்க வேண்டும் என்று இன்று 21/3/24 அன்றைக்கு மகன்யாச பூர்வ மகாருத்ர பாராயணம் முதல் காலமும், நாளை காலை 22/3/24 வெள்ளிக்கிழமை இரண்டாவது கால ருத்ர பாராயணம் மகாருத்ர ஹோமம் காலையில் மிகவும் சிறப்பாக நடக்கிறது. மாலை பரிமள சுகந்தநாயகிக்கு சிறப்பு சந்தனக்காப்பு அலங்காரம் எல்லாம் செய்து அந்த பிரகாரத்தில் மணவாளேஸ்வரர் அந்த சவாமி அம்பிகை ஊர்வலமாக அங்கே எடுத்து வர சொல்லி நிறைவடைகிறது. அன்பர்கள் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் கற்றாங்கு எரியோம்பி கலியை வாராமை செற்றார் வாழ்தில்லை என்று சொல்கிறார்கள். பஞ்சபூதங்களால் வர கேடுகளை எல்லாம் வந்து நீக்கக்கூடியது நமது வேள்வி, வேத வேள்விகள். மழை பொழிவிக்கக்கூடியது. அம்பரமாகி அழல் உமிழ் புகையின் ஆகுதியால் மழை பொழியும் உம்பர்கள் ஏத்தும் ஓமமாம்புலியூர் உடையவர் வடதளி. அதுவே இதையெல்லாம் வந்து ஆச்சாரியார் வாக்குகள். மண்ணில் பெருவேள்வி வளர்ந்தி புகையினாலும் விண்ணில் புயல் காட்டும் வீழிமிழலையே, இதெல்லாம் ஆச்சாரியார் வாக்குகள். அப்படி சிறப்பாக அந்த வேதாகம வேள்விகள்லாம் நடக்கின்றன. அன்பர்கள் கலந்து